வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. தமிழ்நாடு விஸ்வகர்மா பாண்டிச்சேரி கூட்டமைப்பு சார்பில் தேனியில் வசந்த மகாலில் கடந்த பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த இந்த விழாவின் ஒரு பெரும் முயற்சியாக தேனியில் உள்ள நமது விஸ்வகர்மா சமுதாயம் சார்ந்த இரண்டாயிரம் மக்களை திரட்டி ஒரு மாபெரும் பேரணியானது தலைவர் திரு பாலமுருகன் ஆச்சாரி மற்றும் மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் ஆச்சாரி மற்றும் பொருளாளர் திருமலை ஆச்சாரி, துணைத் தலைவர் மற்றும் துணைச் செயலாளர்கள் பலருடைய கூட்டு முயற்சியினால் மிக பிரம்மாண்டமான ஊர்வலமும், அதனைத் தொடர்ந்து தேனியில் அமைந்துள்ள வசந்த மகாலில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு விஸ்வகர்மா ஜெகத்குரு தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமி அவர்கள் தலைமையில் ஏற்று இந்த விழாவானது வெகு சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.